ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்கல. எதிர்பார்க்குற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்க முடியாத விஷயங்களுக்கு நம்ம என்றைக்குமே வந்து கொஞ்சம் மனசை வந்து நம்ம ரிலாக்ஸாக வச்சுக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஏன் இதெல்லாம் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க? எல்லாமே நமக்கு ஒரு சில டைமில் வந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதை வந்து சரியான டயத்தில் கிடைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்கிறப்பையும் சரி, இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம எல்லாமே வந்து வேணுங்கிறது எல்லாமே எப்படி எப்படியெல்லாம் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணும் பண்ணணுமே தவிர மற்றவங்க யாரும் வந்து நமக்காக வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறதுங்கிறது ஒரு தவறான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன வேணுங்கிறதையும் சரி, இல்லை மற்றவங்க நமக்காக வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து விட்டு கொடுத்து போகிறாங்களா, இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஒரு டைம் கிடைக்காம இருக்கிறதுக்கான எதிர்பார்ப்புகளை வந்து இது பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து பார்க்கணும் பண்ணணும். அதனால் நீங்கள் அதையெல்லாம் ஒரு விஷயமா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு சில விஷயங்களுக்கு வந்து விட்டு கொடுத்து போகிறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயத்த நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்குமே வந்து நம்மளுக்கு ஒரு டைமுங்கிறது தேவைப்படுறதா தான் இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக அமைஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியானதாக இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியானதாக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு நடக்கிற விஷயங்களும் சரி, இல்லை எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களும் சரியாக அமைஞ்சிட்டாலே பிரச்சனை கிடையாது. அந்த எதிர்பார்ப்புகளை நம்ம வந்து சரியான ஒரு இதில் வந்து டைமுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோன்னா நம்மளுக்கு எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் நான் வந்து ஒரு சரியாக புரிஞ்சுக்கிட்டும் சரி, இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள நம்மளால் வந்து சரியான ஒரு நோக்கத்துக்கு வந்து நம்ம கரெக்டான வேல நம்ம நடந்துக்கிட்டோனாலே அதுவே நம்மளுக்கு போதுங்கிற மாதிரி தான் அப்படின்னோடனே, ஆமாம் அது கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே வந்து புரியுது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணும் பண்ணணுமே தவிர மற்றவங்க யாரும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம எதிர்பார்ப்புகளையும் சரி, இல்லை மற்ற விஷயங்களில் நம்ம சரியான ஒரு விஷயத்த வந்து எதிர் எதிர்பார்க்குறதும் நம்மளுக்கான ஒரு டைமை வந்து நம்ம தான் வந்து ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் எதையும் வந்து இப்போ இருக்கிற விஷயத்துக்கு போட்டு வந்து குழப்பிக்காமல் நம்ம வந்து ஒரு தெளிவான மனநிலையில் இருந்தோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எல்லாத்தையும் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, இல்லை புரிஞ்சுக்காம இருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோமா இல்லையாங்கிறது தெரியலை அப்படின்னோடனே, சரி சரி அதையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கோங்க, பார்த்துக்குவோம். எதாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் வந்து புரிஞ்சுக்கிறதோ இல்லை புரியாததோ எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு டைம் பீரியட் வேணும். அதுக்கு எந்த விஷயத்துக்கு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அப்படின்னோடனே, ஆமாம்.